ஆமா.
இந்த உயிரை எடுக்கிறது யாரு?
யமதர்ம ராஜா.
யமதர்மன் தான் உயிரை எடுக்கிறார்.
ஆமா.
அந்த யமதர்மன் வராரு பூமிக்கு. ஒரு மனுஷன் உசுரை எடுக்கிறதுக்காக யமதர்மன் வராரு.
ஆமாண்ணே.
வந்த யமதர்மன் வீட்டு கதவை தட்டுறாரு.
ஆ
மனுஷன் கதவை திறக்கிறான்.
ஆ
கதவை திறந்த உடனே பெரிய மீசை, கையில பாச கயிறு, சூலாயுதம், அப்படியே யமதர்மன் நிக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆமா.
நம்ம ஆளுக்கு தான் கொஞ்சம் நக்கல் அதிகமா இருக்குமா இல்லையா? நம்ம ஆளு கேட்கிறியா, என்னப்பா டிராமா கம்பெனிய வேஷத்தோட ஓடி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்கிறியா.
எப்படிண்ணே எப்படி? ஆ சரி.
உடனே யமதர்மன் சொல்றாரு, டே நான் யமன்டா, உன் உசுரை எடுக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யமதர்மன் சொல்றாரு.
ஆ
என் உசுரை எடுக்க போறீங்களா? இன்னைக்கு எடுக்க போறீங்களா என் உசுரை?
ம்
இன்னைக்கு உன் உசுரை நான் எடுக்கல, நாளைக்கு தான் நான் உன் உசுரை எடுக்க போறேன்.
ஆமா.
ஏன் முத நாளே வந்து உன்கிட்ட சொல்றேன் தெரியுமா?
ஆ ஆமா.
நீ பெரிய புண்ணியவான், தான தர்மங்கள் நிறைய பண்ணியிருக்க, நிறைய கோயில்குளம் கட்டி கொடுத்துருக்க, பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்க, அநாத குழந்தைகளுக்கு சோறு போட்டு படிக்க வச்சிருக்க.
ஆமா. ஆ.